கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டு அநேக ஆண்டுகள் ஆனாலும் நிறவெறி தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருந்தது. ஆம், அடிமைகளை விற்பதும் வாங்குவதும் அடிமையாக வைத்திருப்பதும் தவறானது என்று சொல்லி சட்டம் இயற்றி அடிமைகளை விடுதலை செய்து விட்டார்கள். ஆனால் கருப்பர்கள் எங்கு போனாலும் அவர்களுக்கு பல அநீதிகள் இழைக்கப்பட்டு வந்தன. எனவே அவர்கள் திருச்சபை திருச்சபையாக தங்களுக்கு எதிராக காணப்படும் இந்த மனநிலையையும் பல காரியங்களையும் சொல்லி முறையீடு செய்து கொண்டே இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மார்ட்டின் லூதர் கிங் என்ற கருப்பின தலைவர் பெரிய போராட்டங்களை நடத்தினார். அவர் ஒரு வெள்ளைக்காரர்களுடைய சர்ச்சுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதிலே, நீங்கள் எல்லாரும் என்னை காத்திருங்கள், சீக்கிரத்திலே நல்லது நடக்கும் என்று சொல்லி சமாதானப்படுத்துகிறீர்கள். எவ்வளவு நாள் காத்திருப்பது? முன்னூத்தி நாற்பது வருடங்களாக நாங்கள் காத்திருந்து விட்டோம். எங்களுக்கு பின் பல தேசங்களிலும் இருந்து அமெரிக்காவுக்கு குடிபோகிறவர்கள் எல்லாருக்கும் ஐந்து வருடத்தில் பத்து வருடத்தில் குடியுரிமை கொடுக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் கருப்பர்களிலே அநேகருக்கு குடியுரிமை இல்லை. முன்னூற்று நாற்பது வருடங்களாக அங்கே வாழ்ந்திருந்தாலும் எங்கு போனாலும் வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும் என்று போர்டு போட்டு விடுகிறீர்கள். விடுதியிலே தங்க போனால் இங்குள்ள அறைகள் அனைத்தும் வெள்ளைக்காரர்களுக்கு என்று எழுதி வைத்திருப்பீர்கள். அப்படியானால் நாங்கள் எங்கே தங்குவது? குதிரை லாயத்திலோ வெளியில் இருக்கும் இடைவெளியிலோ எங்கோ போய் தங்குங்கள் என்று சொல்லுகிறீர்கள். டீ குடிக்க போனால் வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும் என்று போட்டிருக்கிறீர்கள். நாங்கள் எங்கு டீ குடிப்பது? வீட்டில் போய் டீ குடியுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்கள் கருப்பின சகோதரன் போலீசால் பொய் குற்றச்சாட்டப்பட்டு அடித்து இழுத்துச் செல்லப்படும் போது, ரயிலிலே நீங்கள் பயணம் செய்யும் போது அனைத்து இருக்கைகளும் வெள்ளைக்காரர்களுக்கு என்று எழுதி வைத்துவிட்டு நீங்கள் தரையிலோ வாசலிலோ நின்று பயணம் செய்யுங்கள் என்று சொல்லப்படும் போது, கருப்பினத்தவரிலே எவ்வளவு பெரிய முதியவனாய் இருந்தாலும் வெள்ளைக்கார சிறுவன் டே என்று அழைக்கும் போது எங்கள் பெயருக்கு முன்னால் மிஸ்டர் ஆர் மிஸ்ஸஸ் என்று போடக்கூடாது என்று சட்டம் இருக்கும்போது எப்படி நாங்கள் காத்திருப்பது? இன்னும் எத்தனை வருடங்கள் இப்படி காத்திருப்பது என்று கோபதாபமாக அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி அந்த வெள்ளைக்கார திருச்சபைக்கு எழுதியிருந்தார். அவர்கள் பதிலுக்கு, இதையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார், நீங்கள் காத்திருந்துதான் ஆக வேண்டும் என்று பதில் அனுப்பிவிட்டார்கள். ஆனால் அங்கே புரட்சி எழுந்தது. இது போன்ற எல்லா ரிசர்வேஷன் காரியங்களும் ஒழிக்கப்பட்டு புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன.
அப்படிப்பட்ட சட்டங்கள் இப்பொழுது நடைமுறைக்கு வந்துவிட்டன. ஆனால் ஆதி முதல் கர்த்தருடைய பார்வையில் அடிமை என்றும் சாதீனன் என்றும் இல்லை. அவருடைய கண்களுக்கு முன்பாக யாவரும் சமமாகத்தான் இருக்கிறார்கள். கலாத்தியர் மூணு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். நாம் ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருக்குள் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. நமது தேசமும் சாதிய பாகுபாடுகளால் நிறைந்துதான் இருக்கிறது. ஆனால் வெளியரங்கமாய் அப்படி எதுவும் செய்ய முடியாதபடி சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. உள்ளார்ந்த மனதோடு மக்கள் அவைகளை ஏற்றுக்கொள்ளும் காலம் வரும். உண்மையான ரட்சிப்பை திருச்சபைகள் சுதந்திரித்துக் கொள்ளும் போது அவைகளிலே பாகுபாடுகள் காணப்படாது. அப்படிப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.